அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலையை உணர்கிறார். சீடர்களெல்லாம் அவரை விட்டு ஓடி போய்விட்டார்கள். அவரிடம் நன்மை பெற்றவர்களெல்லாம் யாரையும் அங்கே காணோம். அவரை எதிர்க்கிறவர்கள் தான் அவரை பழித்து கொண்டு சுற்றி நிற்கிறார்கள். அவர் கடவுளை நோக்கி மன்றாடினார், மன்றாட்டு கேட்கப்பட்டது போல தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எலோயி எலோயி லமா சபக்தானி என்று அவர் கதறுகிறார். ஒரு சில வார்த்தைகளை எல்லாம் மொழிபெயர்க்க கூடாது என்று சொல்லலாம். அதிலே உள்ள நயம் மொழிபெயர்ப்பில் வராது. அப்படித்தான் அதை ஆழமாக உணர்ந்து மனதிலே அதை ஆழமாக பதிந்ததனால் நற்செய்தி நூல்களிலே அந்த வார்த்தைகள் அப்படியே பதியப்பட்டிருக்கின்றன. நற்செய்தியாளர்களை மட்டுமல்ல, அங்கிருந்த படை வீரர்களை கூட அந்த வார்த்தைகள் தொட்டன. மற்றவர்கள் கூட எலியாவை கூப்பிடுகிறான் என்று சொல்வதை பார்க்கிறோம். அவர் அந்த சிலுவையிலே என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகின்றார். அவரின் நிலைமை அப்படித்தானே இருக்கிறது. அவருக்கு ஆதரவாக இருப்பது யார்? அவருடைய அன்னை அங்கே நிற்கிறார், ஒரு சில பெண்கள் இருக்கிறார்கள், யோவான் நற்செய்தியாளர் நிற்கிறார். அவர்கள் என்ன செய்ய முடியும்? ஆக மொத்தத்திலே முற்றிலுமாக கைவிடப்பட்ட ஒரு நிலையிலே ஆண்டவர் இயேசு இருந்து என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறதை பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஒரு கதறல், ஆண்டவர் இயேசுடமிருந்து வெளிப்பட்ட அந்த கதறல் எத்தனை கோடி மக்களிடம் இந்த மனிதனுடைய வரலாற்றிலே ஒலித்திருக்கிறது. எவ்வளவோ பேர் தங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாராலும் கைவிடப்பட்டவர்களாக, வாழ்க்கையிலே தோல்வி அடைந்தவர்களாக, வாழ்க்கையிலே எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறார்கள். முந்தியும் கதறி இருக்கிறார்கள், இப்பொழுதும் கதறுகிறார்கள், இன்னும் கதறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் ஆண்டவர் இயேசு அனுபவிக்கிறார். கைவிடப்பட்ட எல்லாருடைய அனுபவத்தையும் தன்னுடைய அனுபவமாக ஏற்றுக்கொண்டு அவர் கடவுளை நோக்கி என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறார்.
ஆண்டவர் இயேசு தம்முடைய ஜெபத்தில் எல்லாம் கடவுளை தந்தையே என்றுதான் அழைப்பார். இந்த ஒரே ஒரு இடத்தில் மட்டும் அவர் தந்தையே என்று சொல்லாமல் என் கடவுளே என்று அழைக்கிறதை பார்க்கிறோம். கெத்செமனேயில் கூட தந்தையே இந்த துன்பக்களம் என்னை விட்டு நீங்கட்டும் என்றுதான் ஜெபிக்கிறார். ஆனால் இங்கே என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்வதை பார்க்கிறோம். கடவுளுக்கும் அவருக்கும் இருக்கிற இடம் தூரம் மிக மிக அதிகமாகிவிட்டது போல அவர் உணர்வதை பார்க்கிறோம். மனதிலே வெறுமை சூழ்ந்திருப்பதை பார்க்கிறோம். ஆகவே இப்படி கதறுவதை காண்கிறோம். நம்மை சுற்றிலும் வாழ்கிறவர்களிலே பலர் இப்படி கதறிக்கொண்டிருப்பதை நாம் அறியணும். அப்படித்தான் இருக்கிறது. ஒரு சிலர் கதறுவதை நாம் கேட்கிறோம், வேறு சிலர் கதறுவதை நமக்கு காதிலே விழுவதில்லை. அவ்வளவு துன்பம் துயரம் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையிலே அவர்கள் தற்கொலை பண்ணுவதற்கு கூட முன்வந்து விடுவதை பார்க்கிறோம். அந்த துன்பங்களை எல்லாம் ஏற்று ஆண்டவர் இயேசு என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறார். இது மிக முக்கியமான ஒன்று. ஏதோ ஒரு நாத்திகனை போல, ஏதோ கடவுள் மீது குற்றம் சாட்டுகிற ஒரு நிலையிலே கூட என்னை ஏன் கைவிட்டீர் என்று கேள்வி எழுப்புவதை நாம் நினைத்து பார்க்கலாம். இந்த ஜெபம் இப்படி கதறினாரே, இந்த ஜெபம் கேட்கப்பட்டதா? ஆம், இந்த ஜெபம் கேட்கப்பட்டது. நம்முடைய ஜெபமும் கேட்கப்படும்.